ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பால் கொ பால் ரொட்டி செய்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பால் ரொட்டியை வந்து மாவு இருக்குது, பரினண்டது பரினன்னு சொல்கிற ஃப்ரெஞ்சில். அந்த மாவை வந்து சுடுநீரில் வந்து குழச்சிட்டு இப்படி தப்புவோம் குட்டி குட்டியாக. அதுதான் இது. நான் பிறகு ஃபுல்லாக வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த வாட்டி செய்யும்போது நான் ஃபுல்லாக அப்படி செய்கிற பால் ரொட்டின்றது செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இதை இந்த தப்பின மாவை வந்து அவிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ள பால் அப்புறம் சுக்கரி எல்லாம் போட்டு இப்படி காய்ச்சணும். காய்ச்சினிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து விளக்கமாக இருக்காது, என்னென்ன செய்ய முடியல நான் இதில் போடலை. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வடிவாக எப்படி பால் ரொட்டி செய்கிறேன்றது வடிவாக செய்ய முறை போட்டு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா காய்ச்சி இதுக்குள்ளே விட்றேன்னு பார்த்தீங்களோ, அழகாக இருக்குது, சூப்பர் அழகாக இருக்குது. நான் இப்போ சாப்பிட போகிறேன். அப்புறம் இதுக்குள்ள இப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா. தான் பால் ரொட்டி, தமிழ் பாரம்பரிய சாப்பாடு பால் ரொட்டி. நிறைய சாப்பாடு இருக்குது, தமிழ் பாரம்பரிய சாப்பாடு வந்து நிறைய இருக்குது. நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்கிறேன்.
ஓகே, உங்களுக்கு வாயூரும் என்னுடைய நான் சாப்பிட்ற பார்த்துட்டு நீங்களும் வந்து வீட்டில் செய்து சாப்பிடுங்க. என்னுடைய வீடியோ Nainika parvin YouTube சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக வரும். போட போட உங்களுக்கு புது வீடியோ வந்து கொண்டே இருக்கும். ஃபுல்லாக பாருங்க, மறக்காதீங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகே, உங்கள் விஜி, பாய்.